வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம ஒரு குட்டி கருத்து கதை பார்க்கலாம். ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் ஒரு அரசர் இருந்தாருங்க. அவர்கிட்ட ஒரு பத்து காட்டு நாய் இருந்துச்சு. தன்னோட ஊழியர்கள் யார் தவறு செஞ்சாலும் அந்த காட்டு நாய்க்கு இரையாக்கிடுவார். ஒரு நாள் அவர்கிட்ட வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன் ஒரு தவறான கருத்தை வந்து சொல்லிட்டான். அதனால் அந்த அரசருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. இவனை என் நாய்களுக்கு இரையாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போட்டுட்டாரு. வேலைக்காரன் கெஞ்சினா கதறினா, ஆனால் அவர் அதுக்கெல்லாம் அசரவே இல்லை. கடைசியாக கேட்டான், அரசே, நான் உங்களுக்கு பத்து வருஷமாக சேவை செஞ்சுருக்கேன், நீங்கள் இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுக்கலாமா? இது நியாயமா? சரி போகட்டும், தயவு செஞ்சு என்னோட தண்டனையை இந்த பத்து நாளைக்கு மட்டும் தள்ளி போடுங்க அப்படின்னு கேட்டான். அரசரும் யோசனை பண்ணிட்டு, சரி அப்படிதான் ஆகட்டுமே, இவன் பத்து நாள் அப்படி என்னதான் பண்ணிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. இந்த வேலைக்காரன் அந்த நாய்களை பார்த்துக்கிட்டு இருந்த காவலன் கிட்ட போயிட்டு, அடுத்த பத்து நாளைக்கும் நான் இந்த நாய்களுக்கு நான் சேவை செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். காவலனுக்கு ஒரே குழப்பம், எப்படி இருந்தாலும் பத்து நாள் கழித்து இந்த நாய் இவனை சாப்பிட தான் போகுது, அதுக்கு எதுக்கு இவன் ஊழியம் பண்ண போகிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டான் காவலனும். இந்த வேலைக்காரன் அந்த நாய்களுக்கு உணவு கொடுக்கறது, அதை சுத்தம் பண்ணுறது, குளிப்பாட்டுறது, இப்படி இதெல்லாத்தையும் ரொம்ப சுத்தமாக பார்த்துக்கிட்டான். ரொம்ப அன்பாகவும் இருந்தான். பத்து நாட்கள் கடந்துச்சு. நாட்கள் முடியும் போது வேலைக்காரனை தண்டனை நிறைவேற்றுறதுக்காக அரசர் கூட்டிகிட்டு வர சொன்னார். நாய்கள் எல்லாமே ரொம்ப ஆக்ரோஷமாக நின்றுட்டு இருந்தது. இந்த வேலைக்காரன் அந்த நாய்களுக்கு மத்தியில் தூக்கி எறியப்பட்டான். ஆனால் அந்த நாய்கள் பாஞ்சு வந்த வேகத்தில் அவனோட கால்களை நக்கி அன்பை பரிமாறிச்சு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. மன்னர் ரொம்ப திகைச்சு போனார். என் நாய்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இது இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு வேலைக்காரன் சொன்னான், நான் பத்து நாள் தான் அரசு இந்த நாய்களுக்கு சேவை செஞ்சேன். அது என் சேவையை மறக்கலை, என் மேலே திரும்பி அன்பு காட்டுது. நான் உங்களுக்கு பத்து வருஷம் வேலை செஞ்சேன். என்னையே அறியாமல் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. அதுக்காக நான் உங்ககிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கூட கேட்டேன். ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கலை. என்னோடய சேவைகளையும் என்னுடைய நேர்மையும் மறந்து இந்த ஒரு சின்ன தவறுக்காக என்னை தண்டிச்சே ஆகணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அந்த வேலைக்காரன் சொன்னான். இதை கேட்ட உடனே அரசருடைய மனம் கலங்குச்சு. தான் செஞ்ச தவறை உணர்ந்துட்டார். வேலைக்காரனை விடுவிச்சிட்டாரு. நம்மள எத்தனை பேர் இப்படி இருக்கோம்? நம்ம ஒவ்வொருவரும் நம்ம கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு முன்னாடி செஞ்ச பல நன்மைகளை நம்ம கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன தவறுக்காக அந்த உறவையே நம்ம முறிக்க தொடங்கிடுறோம். அவங்க நம்மளுக்கு செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்நாள் முழுக்க அந்த உறவை ஒதுக்கி வைக்கணுங்கிற எண்ணம் நம்மளுக்குள்ள வருது.
தவறு செய்கிறது மனிதனோட சுபாவம். அதே சமயம் அந்த தவறை மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கிறதும் மனிதனுடைய சுபாவம் தான். ஆனால் நம்ம அதை மறந்துட்டோம். தவறுகளை மன்னிப்போம், உறவுகளை இணைத்து வைப்போம், நல்ல எண்ணங்களை வளர்ப்போம், இனிதான வாழ்வு வாழ்வோம். நன்றிகள் பல.